பிரபல பாலிவுட் நடிகரும் நடன கலைஞருமான அபிஜித் ஷிண்டே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் அவர் எழுதிய கடிதத்தை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்தி திரையுலகை சேர்ந்த அபிஜித் ஷிண்டே நேற்று முன்தினம் தனது வீட்டில் தூக்கில் தொங்கினார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போதே அபிஜித் இறந்துவிட்டார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். இதை பற்றி அவர்கள் கூறும்போது, மனைவியுடன் அபிஜித்துக்கு ஏற்பட்ட சண்டை காரணமாக கடந்த 3 மாதங்களாக இருவரும் பிரிந்து வாழ்கிறார்கள். இதையடுத்து மனைவியிடம் உள்ள தனது குழந்தையை பார்க்க அபிஜித் அனுமதி கேட்டும் மனைவி அதற்கு மறுத்துள்ளார். இதனால் தான் மன அழுத்தத்தில் அபிஜித் இந்த முடிவை எடுத்துள்ளார் என்று கூறினார்கள். இந்த நிலையில் அபிஜித் எழுதி வைத்துள்ள கடிதத்தில் தனது வங்கி கணக்கில் உள்ள பணத்தை தனது குழந்தை பெயரில் மாற்றிவிடுமாறு கூறியுள்ளார்.